Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலான்னா சாமந்தி பூ தாங்க. அதில் வந்து இது ஆரஞ்சு கலருங்க. அது பாருங்கள், நாட்டு வெரைட்டி இது. நல்லா பூ வந்து நல்லா சூப்பராக அட்ராக்ஷனாக அழகாக இருக்குது. இது வந்து நம்ம அப்போ ஆரம்ப காலத்தில் நம்ம பார்க்கும்போது மேரிகோல்டு இருக்குமோ அது மாதிரி இதழ்கள் வரும். சூப்பராக அழகாக இருக்குதுங்க. இதுவும் கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் வளருங்க. இதையும் நான் ஆடிப்பட்டத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு விதைகள் உங்களுக்கு ஷேர் பண்ண பார்க்குறேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பு லிங்க்கு கொடுத்துருக்குறோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஜாயின் பண்ணாதீங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் ஜாயின் பண்ணிக்கிங்க. மேலும் உங்களுக்கு தகவல் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நான் காய்கறிகள், கத்திரி, மிளகா விதைகள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணேன் லாஸ்ட் இயரில். அது மாதிரி இந்த வருஷமும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இலவசமாகவே ஷேர் பண்ண பார்க்குறேன். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. Okay, bye, thank you.